இது கொஞ்சம் எனக்கு வித்தியாசமான களம் பெரும்பாலும் மற்றவங்க பேசின பிறகு பேசுவதுதான் எனக்கு வழக்கம் இன்றைக்கு நான் முதல் பேச்சாளராக நிற்கின்றேன் முந்தி வருகின்ற மூன்று தமிழில் இயலுக்குத்தான் முதல் இடம் என்று காட்டுவதற்காகவே எனக்கு முதலிடம் கொடுத்திருக்கிறார்கள் என்று நான் நினைக்கின்றேன் முருகனை போற்றுகின்ற முத்தமிழில் மூன்று தமிழுமே சிறப்புடையது முருகன் அகில உலகத்துக்குமான கடவுள் என்றாலும் தமிழர்களினுடைய ஆவியோடும் உணர்வோடும் உயிரோடும் கலந்திருப்பவர் மூன்று தமிழுமே அவனை போற்றுகின்றன இதிலே சிறப்பிடம் இயல் தமிழுக்கு என்று நான் ஏன் நினைக்கின்றேன் என்றால் இசைத்தமிழும் நாடகத் தமிழும் இயல் தமிழின் கட்டமைப்பிலே ஏறி நிற்பவை என்று நான் நினைக்கிறேன் எத்தனை பாடல்கள் இசைத்தமிழ் முருகனை பற்றி இருக்கிறது அத்தனை பாடல்களையும் பாடுகின்ற மகத்தான கலைஞர்கள் இருக்கின்றார்கள் ஆனால் அந்த பாடல்களை கட்டமைத்து முருகனுடைய சிறப்பை பெருமையை நிறுவுவதற்கு அந்த பாடலை எழுதுகிற கவிஞர்கள் இயல் தமிழில் தான் எழுதுகிறார் தமிழ் முருகனை உலகெங்கும் கொண்டு சென்றது அந்த நாடக தமிழுக்கு முருகனுடைய கதையே முருகனுடைய பெருமையை சிறப்பை வடிவமைத்துக் கொடுப்பதற்கான எழுத்தாளர்கள் வசனகர்த்தாக்கள் அவர்கள் போட்ட அடித்தளத்திலே தமிழ் அதன் மீது நின்று மகத்தான காட்சியை நமக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறது மூன்று தமிழுமே சிறப்புடையது என்றாலும் இயல் தமிழ்தான் அடித்தளம் என்று நான் பேச வந்திருக்கின்றேன் பெருமக்களே முருகனுக்கு தெரியாதா அவனே ஞான பண்டிதன் தானே எல்லா கேள்விகளும் நம் மனசிலே இருக்கின்ற எந்த வினாக்களுக்கும் விடை வேண்டும் என்றால் நம்முடைய மனக்கண்ணிலே தோன்றி விடையை கொடுக்கின்ற ஞான களஞ்சிய முருகன் தானே ஆனா அந்த முருகன் தனக்கு ஏதோ சந்தேகம் இருப்பது போலவும் அந்த சந்தேகத்துக்கு தெளிவு வேண்டும் என்பதற்காக போலவும் அவ்வையை அடி கேள்விகளை முருகன் கேட்கிறான் முருகனுக்கு தெரியாத எது பெரியது என்று அவையை கேட்கிறார் எது கொடியது என்று அவையை ஏன் அவையிடம் அந்த கேள்விகள் வைக்கப்பட்டது என்றால் அவையினுடைய இயல் தமிழின் இன்பத்தை முருகன் நுகர வேண்டி அந்த கேள்விகளை வைக்கின்றான் எது பெரியது என்று கேட்கின்றான் பெரியது கேட்பின் எரி தமிழ் வேலோய் பெரிது பெரிது புவனம் பெரிது புவனமோ நான்முகன் படைப்பு நான்முகன் கரிகமால் உந்தியில் வந்தோன் கரியமால் அலை கடல் துயின்றோன் அலை கடல் குருமுனி அங்கையில் அடக்கம் குருமுனி கலசத்தில் பிறந்தோன் கலசமோ அரவினுக்கு ஒரு தலை பாரம் அறவோ உமையவள் சிறு விரல் மோதிரம் உமையோ இறையவர்த்தம் பாகத்துள் ஒடுக்கம் இறைவனோ தொண்டர்த்தம் உள்ளத்துள் ஒடுக்கம் என்று அவை சொல்லுகின்றான் இந்த முருகன் தமிழ் மாநாட்டுக்கு வந்திருக்கின்ற நாம் அத்தனை பேருமே முருகனுடைய தொண்டர்கள் தானே எது ரொம்ப பெரியது என்றால் இந்த தொண்டர்கள் தான் இறைவனை காட்டிலும் அதிக சிறப்புடையவர்கள் என்று அவ்வை சொல்லி முருகன் தெரிந்து கொண்டான் என்றால் அவையினுடைய தமிழை இயல் தமிழின் சுவையை முருகன் கேட்க விரும்பினான் அதனால் கேள்விகளை படைத்தான் அதுதான் இயல் தமிழுக்கு இருக்கிற சிறப்பு மூவிற முகங்கள் போற்றி முகம்பொழி கருணை போற்றி ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோல் போற்றி காஞ்சி காஞ்சிமாவடி வைகும் செவ்வேல் மலருடை போற்றி அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி வேல் போற்றி போற்றி இருங்க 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 கொஞ்சம் இருங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச பாடல் தானே இது மூவிறு முகங்கள் போற்றி புரிஞ்சது முகம் பொழி கருணை போற்றி புரிந்தது ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோல் போற்றி காஞ்சிமாவடி வைகும் செவ்வேழ் மலரடி போற்றி காஞ்சிபுரத்திலே நீங்கள் போனால் அங்கே இருக்கிற மாமரத்துக்கு பக்கத்திலே முருகன் தான் இருக்கிறார் காஞ்சி மாவடி வைகும் செவ்வள் மலரடி போற்றி அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி இந்த சேவலும் மயிலும் என்ன எதிரிலே இருக்கிற சூரனுடைய அம்சம் அப்ப உன்னை கவனிச்சிங்களா முருகனை வணங்குகின்ற ஒவ்வொரு பொழுதிலும் நாம் சூரனையும் வணங்கி தான் இருக்கின்றோம் எதிரி என்பவன் அழிக்கப்பட வேண்டியவன் அல்ல அவனும் அன்பினால் தன்னோடு சேர்த்து கொள்ளப்பட வேண்டியவன் என்பதுதான் முருகன் இந்த உலகத்துக்கு வழங்கி சென்றிருக்கின்ற தத்துவம் ஒரு சமயத்தை தத்துவத்தின் மூலம் நிலைநிறுத்த வேண்டும் வேண்டுமென்றால் அது இயலினால் தான் முடியும் இசையும் நாடகமும் அந்த தத்துவத்தை மேல மேல எடுத்துச் செல்லுமே தவிர தத்துவ ரீதியாக ஒரு சமயத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இயல் தமிழ்தான் நமக்கு முதல் தமிழாக இருக்கிறது என்பதை என்னுடைய இரண்டாவது கருத்தாக நான் வைக்கின்றேன் இந்த வருஷம் இருக்குல்ல இருபது இருபத்தி நாலு முருக பக்தர்கள் நினைவில் கொள்ள வேண்டிய ஒரு வருஷம் ஏன்னா நான் பழனிக்கு வந்துட்டு இருக்கேன் இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்கு வழியெங்கும் மின்விளக்குகள் முருகனுடைய அழகழகான வடிவங்கள் பார்க்கிற நிறைய அந்த பேனர்ஸ்ல பாம்பன் சாமிகளினுடைய படம் முருக பக்தர்கள் எல்லாருக்குமே நடந்திருக்கும் பாம்பன் சாமிகளுக்கு நடந்தது மிக அபூர்வமானது சென்னையில் நடந்து போயிட்டு இருக்காரு அவர் மேல ஜக்கா வண்டி வந்து மோதிருச்சு அவருக்கு அப்ப எழுபத்தி மூன்று வயது கீழே விழுந்துட்டாரு பாம்பன் சாமிகள் வண்டியினுடைய சக்கரம் கால் மேலே ஏறி விட்டது பக்கத்திலேயே சென்னையிலே இருக்கிற பொது மருத்துவமனையில் அவரை சேர்க்கிறார்கள் எக்ஸ்ரே தான் அன்னைக்கு எடுக்க முடியும் இப்போ மாதிரி ஸ்கேன் எம்ஆர்ஐ அங்கே ஓடி இங்கே ஓடி இதெல்லாம் அன்னைக்கு கிடையாது அவரை கவனித்தவர்கள் பிரிட்டிஷ் மருத்துவர்கள் எக்ஸ்ரே எடுத்து பார்த்துட்டு மல்டிப்புள் ஃப்ராக்சர் காலை எடுத்துடணும்னு சொல்கிறாங்க கணுக்காலுக்கு கீழே பாம்பன் சாமி வெ காத்திருக்கலாம்னு சொல்கிறாரு பாம்பன் சாமிகளினுடைய மாணவர்கள் அங்கேயே உட்கார்ந்து பாம்பன் சாமிகள் அருளி செய்த கவசத்தை அங்கே சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் என்று தொடங்குகின்ற சண்முக கவசத்தினுடைய சிறப்பு இருக்கிறதே அதை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் அந்த ஒலிகள் ஒன்றிணைந்து அந்த இடம் முழுக்க சில அதிர்வலைகளை ஏற்படுத்துகிறது அப்போ பாம்பன் சாமிகள் அத்தனை பேரும் பார்க்க ரெண்டு மைல்கள் சென்னை ஜெனரல் ஹாஸ்பிட்டலில் அந்த அந்த ஜன்னலுக்கு பக்கத்திலே வந்து நடனம் ஆடுகின்றன வந்துட்டியா என்று பாம்பன் சுவாமிகள் கேட்கிறார்கள் அந்த மயில்கள் கொஞ்ச நேரம் நடனம் ஆகிட்டு போயிடுச்சு அடுத்த நாள் திரும்பவும் வந்து அதே டாக்டர் அதே எக்ஸ்ரே மிஷினில் அதே கால எக்ஸ்ரே எடுக்கிறாரு ஒரு எலும்பு முறிவு கூட இல்லை என்று கண்டுபிடித்து அந்த மருத்துவர்கள் அசந்து போய் நின்றார்கள் என்னங்க இது நேத்துக்கு எடுத்த எக்ஸ்ரேல இருக்கு மல்டிபிள் பிராக்சர் இன்னைக்கு எடுத்த எக்ஸ்ரேல ஒரு எலும்பு முறிவு கூட இல்லை என்றால் இங்கே இருக்கிற இந்த குக கடவுள் இருக்கிறானே அவன் மனம் என்ற மாய குகைக்குள்ளே இருந்து மகத்துவங்களை நடத்துகிறவன் மயிலிலே ஆடுகிறவன் மனமோகன் நாம் அத்தனை துயரங்களையும் உடனடியாக நீக்க வல்லது அவனுடைய பெயர் அந்த பெயரைச் சொல்லுகின்ற சண்முக கவசம் இயல் தமிழ் தானுங்க இயல் தமிழ் தானே குக பரம்பரை ஒன்னே சொல்லுவாங்க அதை சொல்லிட்டு நான் விடை பெற்றுக் கொள்ளுகிறேன் குக பரம்பரை என்றே ஒன்று இருக்கிறது இங்கே பேசின மதிப்புக்குரிய ஆதீனம் அவர்கள் சொன்னார்கள் சிவனும் முருகனும் ஒன்று என்பது சைவத்தினுடைய தத்துவம் நடேசன் வேறு குகேசன் வேறு அல்ல நடேசனும் குகேசனும் ஒன்றுதான் எப்படி ஒரு நெருப்பில் இருந்து இன்னொரு நெருப்பு வந்தால் ஒன்று பெரு நெருப்பு ஒன்று சிறு நெருப்பு அல்ல ரெண்டு நெருப்பு தான் அனாதியாய் ஒன்றாய் பலவாய் பிரம்மமாய் நின்ற சோதிப்பிழம்பது ஒரு மேனியாகி கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரெண்டும் கொண்டு ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய ஒரு நெருப்பில் இருந்து இன்னொரு நெருப்பு வந்தது குகேசனும் நடேசனும் ஒன்று அந்த குகன் யாருக்கெல்லாம் அருளாசி வழங்கினானோ அவர்கள் தான் குகப்பரம்பைய பரம்பரையை சேர்ந்தவர்கள் அருணகிரிநாதரை பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டாம் செம் அருணகிரிநாதரை சும்மா இரு சொல்லற ரெண்டுத்துக்கும் ஒரே பொருள் தானே சும்மா இருப்பது சொல்லாம இருக்கிறது ஒன்னு தானே அருணகிரிநாதர் ஒரே பொருளில் ரெண்டு சொற்களை பயன்படுத்துவாரா சும்மா இரு என்பது வாய முடிட்டு அர்த்தம் சொல்லற என்பது மனத்துக்குள்ளும் சொல்லில்லாமல் இருப்பது மௌன விரதம் இருக்கிறேன் பேர்ல சில பேர் மனசுக்குள்ளேயே மற்றவங்களை திட்டி தீப்பாங்க அது அல்ல மௌன விரதம் வாயிலாலும் சொல்லாமல் இருப்பது மனத்தினாலும் சொல்லற இருப்பது சும்மா இரு சொல்லற அப்படிப்பட்ட ஆழ்மோன நிலைக்கு அவரை செலுத்தியது முருகனுடைய அருள் என்றால் அருணகிரிநாதர் இயலிலே தான் பாடினார் கச்சியப்பர் கந்த புராணத்தை எழுதுகிற போது முதல் சொல்லே தவறு என்று புலவர்கள் சொன்னார்கள் கொஞ்சம் ஒரு ஏழு எட்டு பாட்டு முடிச்சுட்டு தப்பு கண்டுபிடிச்சா பரவாயில்ல முதல் சொல்லே தப்பு திகட சக்கரம் என்ற சொல்லே தவறு என்று புலவர்கள் சொன்னார்கள் ஐயோ நான் எழுதல இது முருகன் கொடுத்து சொல்லுன்னு கட்சியப்பர் சொல்றாரு அந்த கூட்டத்திலே இருந்த இளைஞர் ஒருவன் வந்து இதற்கு வீர சோழியம் என்ற இலக்கண குறிப்பு இருக்கிறது திகட சக்கரம் என்பது திகழ் பிளஸ் தச பிளஸ் கரம் அதை சேர்க்கிற போது திகட சக்கரம் என்று ஆகும் என்று சொன்னார் மொத்த பத்தாயிரம் பாட்டையும் கட்சியை இயற்றிவிட்டு அந்த அரங்கத்திலே சமர்ப்பித்து விட்டு அந்த இளைஞன் எங்கன்னு தேடி போனாரு காஞ்சிபுரத்தில் இருக்கிற குமரகோட்டத்துக்குள்ளே அந்த இளைஞன் போய்விட்டார் முருகனே நேரே வந்து முதல் சொல்லை எடுத்து கொடுத்தான் என்றால் கட்சியப்பர் இயற்றியது இயலில் தானே அப்போ பரம்பரையை சார்ந்த அருணகிரிநாதரிலிருந்து கட்சியப்பரிலிருந்து பேச்சே வராத குருபரருக்கு வாய்சொல்லை எடுத்து கொடுத்து அவரை பேச வைத்ததிலிருந்து குகப்பரம்பரையை சார்ந்தவர்களினுடைய பாடலை அவர்களுடைய கவிதைகளைத்தான் இந்த மேடையில் இன்னைக்கும் நாளைக்கும் நாம பேச போறோம் என்றால் இயல்தான் இருக்கிறது எங்கள் மகாகவி பாரதி கருதி கருதி கவலைப்படுவார் கவலை கடலை கடையும் வடிவேல் என்று சொன்னார் இந்த ஒரு சொல்லை சொல்லுகிற போது கவலைகள் மறைவதை நீங்கள் உணர்வீர்கள் அப்படி முருகன் என்ற மாபெரும் தத்துவத்தை நிறுவியவர்கள் இயலை சார்ந்தவர்கள் இசையையும் நாடகத்தையும் சார்ந்தவர்களை கலைஞர்கள் என்று சொல்லுவார்கள் இயலை போன்றவர்களைத்தான் அறிஞர்கள் என்று சொல்லுவார்கள் அறிவின் மீது ஒரு சமயம் கட்டமைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அடிப்படை என்று சொல்லி இந்த அபாரமான மாநாட்டை ஏற்பாடு செய்து கொடுத்த அத்தனை பேருக்கும் தலையை வைத்து வணங்கி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் மிக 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 அருமையாக கந்தபுராணம் பாம்பன் சுவாமிகள் வரலாறு அருணகிரிநாதருடைய திருப்புகள் அதோடு கூட ஒரு சமயத்தின் தத்துவம் பிலாசபி அந்த மதத்தோட கோட்பாடு மெய்யியல் என்ன அப்படின்னு கேட்டால் பாடிக்கிட்டு இருக்க முடியுமா நடிச்சுக்கிட்டு இருக்க முடியுமா அந்த மெய்யியல் அதை விளக்குவதற்கு இயல் தானே தேவைப்படுகிறது என்பதை இதுவரை பாரதி பாஸ்கர் அவர்கள் இயம்பினார்கள்